அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கேது திசை சுக்கிர புத்தி பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல தசா புத்திகள் இருக்கு. அதாவது கோச்சாரத்துல ராகு கேது பெயர்ச்சியோ இல்ல குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ விட தசாபுத்தி லக்னத்துக்கு எந்த தசா நடக்குது, அந்த தசா எந்த இடத்துல இருந்து நடக்குது, அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருவருடைய வாழ்க்கையில உயர்ச்சியும் தாழ்ச்சியும் தீர்மானிக்கப்படுகிறது. நம்மளுடைய ஜாதக பலனுக்கு 80% பலன்களை கொடுக்கிறது தசாபுத்தி தான். அப்ப ஒருத்தருக்கு கேது தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒருவருக்கு நல்ல அமைப்புல அந்த தசை இருந்து நடந்தாலுமே அந்த திசையில 9 புத்திகள் இருக்கு. எல்லா கிரகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் அதனுடைய புத்தி காலம் நடைபெறும். 9 புத்தியும் நடைபெறும். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு திசை முழுமையாக நற்பலன்களையும் செய்யறது கிடையாது, தீய பலன்களையும் செய்யறது கிடையாது. அப்ப அதனுடைய தசா புத்திகளுடைய 9 புத்திகளுடைய அனுசரிச்சு இப்ப நல்ல பலன்களோ கெட்ட பலன்களோ மாறுபடும். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா கேது திசை மொத்தம் 7 வருஷம். இந்த கேது மகா திசையில ஃபர்ஸ்ட் கேது புத்தி நடக்கும். இந்த ரெண்டாவது புத்தியா சுக்கிர புத்தி வரும். சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னா 1 வருஷம் 2 மாசம் வரும். இந்த சுக்கிர புத்தியில கேது திசையில சுக்கிர புத்தியில என்ன பலன்கள் ஏற்படும், எப்படி இருந்தா எந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும், தீய பலன்கள் ஏற்படும், செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விம்சோத்ரி தசா வரிசையில கேது மகாதசை மொத்தம் 7 வருஷம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கேது மகாதசைங்கிறது குடும்ப வாழ்க்கைக்கு சிறப்பான திசை கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா இளமையில இருந்தால் தாய் தந்தைக்கு தோஷம், பொருளாதார நஷ்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா கல்வி கற்கிற வயசுல வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா கல்வியில தடை தாமதம், திருமண வயசுல வரும்போது குடும்பத்தில் பிரிவினைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில 30-40 வயசுக்கு அப்புறம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா தொழிலில் நஷ்டங்கள். இந்த மாதிரியான அதாவது பார்த்தீங்கன்னா கேது மகாதசையோட முக்கிய நோக்கமே லௌகியத்தை விட்டு பௌகியத்துக்கு போகணும். அந்த குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு ஆன்மீகத்தை இறைவனை நோக்கி பயணம் செய்யணும். ஏன்னா கேது தான் வந்து மோட்ச கிரகம். ஒருவருக்கு மறுபிறப்பு இல்லாம மோட்சத்தை கொடுக்கக்கூடிய காரகத்துவத்தை வகிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா அது கேது தான். அப்ப இந்த கேது பகவான் தான் ஒருவருக்கு மறுபிறப்பு இல்லாமல் கொடுக்கணும். அதுக்கான வேலையை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னா கேது மகாதசை தான். இப்ப கேது மகாதசையில கேது புத்தியை பார்த்துட்டோம். இப்ப கேது மகாதசையில சுக்கிர திசை, சுக்கிர புத்தி 1 வருஷம் 2 மாசம் சுக்கிர புத்தி நடக்கும் கேது மகாதசையில.
பொதுவாக கேது மகாதிசையில் சுக்கிர புத்திங்கிறது ஒரு நல்ல காலம்தான். கெட்ட நேரத்துலையும் ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சுக்கிர புத்தி வந்து மிக அற்புதமாக பலனை தரும். அதிலும் குறிப்பாக லக்னத்துக்கு கேந்திரம் திரிகோணம், லக்னத்துக்கு 1 4 7 10 அல்லது லக்னத்துக்கு 1 5 9 சுக்கிரன் இருந்தாலும், அல்லது தசாநாதன் கேதுவுக்கு 4 7 10, கேதுவுக்கு 5 9 சுக்கிரன் இருந்தாலும் அமோகமான பலன்கள். திருமணம் நடைபெறும், குழந்தை பிறப்பு இருக்கும், வெளிநாட்டு சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கும், வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும், வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும், குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் அனைத்தும் ஏற்படும். அதே நேரத்தில் லக்னத்துக்கு 6 8 12லையோ அல்லது தசாநாதனுக்கு 6, அதாவது கேதுவுக்கு 6 8 12லையோ இருந்து இந்த கேது திசையில சுக்கிர புத்தி வந்தா பெரும்பான்மை நல்ல பலன்கள் ஏற்படாது. குடும்பத்தில் பிரிவினை, கணவன் மனைவிக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்கு மருத்துவ செலவு, மனைவிக்கு மருத்துவ செலவு, அல்லது குடும்ப சண்டையால் 2 பேரும் பிரிஞ்சு இருக்கிறது, அல்லது பார்த்தீங்கன்னா பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள், பொருளாதார சம்பந்தமான வருமான பற்றாக்குறை ஏற்படக்கூடிய அமைப்பு, வருமான பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லாம் தடைபடக்கூடிய அமைப்பு. அதாவது சுக்கிர புத்தியில தேவையில்லாம பிரச்சனைகள், குடும்பம் சம்பந்தமாக, முக்கியமாக கணவன் மனைவி சம்பந்தமாக பிரிவினை ஏற்படக்கூடிய அமைப்பையே செய்யும். இப்போ சின்ன வயசுல வருது அப்படின்னா ஒரு 10 வயசுக்குள்ள கேது திசையில் சுக்கிர புத்தி வருதுன்னா அப்பா அம்மா, அந்த குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரியான பிரிவினைகளை ஏற்படுத்தும். அப்போ வயசு 25 வயசு திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்ததுன்னா அவங்களுக்கே ஏற்படுத்தும். அதுவே பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படுத்தும் உடல் ரீதியான பிரச்சனைகள், பிரிவினை இல்லாமல் அவர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த கேது மகாதசையில் சுக்கிர புத்தி அமையும். ஆக உங்களுக்கு லக்கணத்திற்கோ தசாநாதனுக்கோ கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் நல்ல பலன்களும், மறைவு ஸ்தானம் 6 8 12 லக்கணத்துக்கோ தசாநாதனுக்கோ இருக்கும் பொழுது இந்த மாதிரியான அசுப பலன்களும் நடக்கும். அப்ப இருந்தாலுமே காரகத்துவ அடிப்படையில் கேது மகாதிசையில ஒரு வருஷம் 2 மாசம் நடக்கக்கூடிய சுக்கிர புத்தியில நல்ல பலன்களையே அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்தியில பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு இந்த ஒரு வருஷமும் 2 மாசமும் ஏற்கனவே கேது மகாதசைக்காக விநாயகருக்கு திங்கக்கிழமையில அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதும், அதே நேரத்தில் இந்த சுக்கிர புத்தி ஒரு நடக்கக்கூடிய ரெண்டாவது புத்தி நடக்கக்கூடிய ஒரு வருஷம் 2 மாசத்துக்கும் கூடுதலாக மகாலட்சுமி வெள்ளிக்கிழமையிலே பெருமாள் கோயிலே சென்று தாயார் சன்னதிக்கு நெய் விளக்கேற்றி ஒரு மல்லிகை பூ சாற்றி வாசனை மலர்களை சாற்றி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு யோகத்தை செய்யும். ஆக கேது மகாதசையில சுக்கிர புத்திங்கிறது ஒரு மிகச் சிறப்பான காலம். அதாவது கெட்ட நேரத்துலையும் நல்ல நேரம், ஒரு இந்த புயல் அடிக்கிற நேரத்தில் கொஞ்சம் அமைதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாந்தமான நிலையை, மகிழ்ச்சியான நிலையை கொடுக்கக்கூடிய சுக்கிர புத்தி நல்ல பலன்களையே விநாயகர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செய்யும் பொழுது கேது மகாதிசையில சுக்கிர புத்தியில ஒரு வருஷம் 2 மாசம் நல்ல பலன்களையே ஜாதகருக்கு ஏற்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.